ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 3, 4. ஸ்ருண்வன் பகவதோ அபீக்ஷ்ணம் அவதார கதாமிருதம் ஸ்ரத்ததானோ யதா காலம் உபசாந்த ஜனாவ்ருத சத்சங்காச்சனகை சங்கம் ஆத்மஜாயா ஆத்மஜாதிஷு விமுஞ்சேன் முச்சியமானேஷு ஸ்வயம் ஸ்வப்னவத் உத்தித. டிரான்ஸ்லேஷன்: ஒரு கிரகஸ்தன் திரும்ப திரும்ப சாதுக்களுடன் சகவாசம் வைத்துக்கொள்ள வேண்டும். மேலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் மற்ற புராணங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ள பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மற்றும் அவரது அவதாரங்களின் அமிர்தம் போன்ற செயல்களைப் பற்றி மிகுந்த மரியாதையுடன் கேட்க வேண்டும். இவ்வாறாக கனவிலிருந்து விழித்தெழும் ஒரு மனிதனைப் போல ஒருவன் தன் மனைவி மக்களிடமுள்ள பாசத்தை படிப்படியாக குறைத்து கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இவ்வாறாக அவர்கள் ஒளிமயமான ஒரு நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள். புண்ணிய சிரவண கீர்த்தன, அதாவது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற கீர்த்தனத்தில் கலந்து கொள்வதாலும் ஸ்ரீமத் பகவத்கீதையிலிருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்பதாலும் ஒருவன் தூய்மையடைகிறான். குறிப்பாக கீர்த்தனத்துடன் பிரசாதத்தையும் அவன் உண்பானாயின் அவன் தூய்மையடைவது நிச்சயம். இவை எல்லாமே கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றன. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள மற்றொரு விசேஷ வர்ணனை ஸ்ருண்வன் பகவதோ அபி கிருஷ்ணம் அவதார கதாமிருதம் என்பதாகும். ஒருவன் ஸ்ரீமத் பகவத்கீதையை ஒரு முறை படித்து முடித்த பிறகு திரும்பவும் அதை கேட்கக்கூடாது, படிக்கக்கூடாது என்பதல்ல. அபீக்ஷணம் என்ற சொல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அதாவது திரும்ப திரும்ப நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதத்தை படிப்பதை நிறுத்துவது என்ற கேள்விக்கே இடமில்லை. ஒருவன் இந்த விஷயங்களை பல தடவைகள் படித்துவிட்ட போதிலும் அதை அவன் திரும்ப திரும்ப படித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் பகவான் கிருஷ்ணரால் பேசப்பட்டதும் கிருஷ்ணரை பற்றி கிருஷ்ண பக்தர்களால் பேசப்பட்டதுமான வார்த்தைகள் பகவத் கதை அமிர்தம் போன்றவையாகும். இந்த அமிர்தத்தை ஒருவன் எவ்வளவு அதிகமாக பருகுகிறானோ அவ்வளவு அதிகமாக அவன் தனது ஆன்மீக வாழ்வில் நித்திய வாழ்வில் முன்னேறுகிறான். மனித வாழ்வு என்பது முக்தி பெறுவதற்காகவே உள்ளது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக கலியுகத்தின் ஆதிக்கத்தினால் ஒவ்வொரு நாளும் கிரகஸ்தர்கள் கழுதைகளைப் போல கடினமாக உழைக்கின்றனர். அவர்கள் தங்களுடைய அன்றாட உணவை சம்பாதிப்பதற்காக அதிகாலையிலேயே எழுந்து 100 மைல்கள் வரை கூட பிரயாணம் செய்கின்றனர். குறிப்பாக மேலை நாடுகளில் மக்கள் வாழ்க்கை தேவைகளை சம்பாதிப்பதற்காக அதிகாலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்து அலுவலகங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் செல்வதை பார்க்க முடியும். கல்கத்தாவிலும் மும்பையிலும் உள்ள மக்களும் இதையேதான் தினமும் செய்கிறார்கள். அவர்கள் அலுவலகத்திற்கோ அல்லது தொழிற்சாலையிலோ சென்று மிகவும் கடுமையாக உழைக்கின்றனர். பிறகு மீண்டும் வீட்டிற்கு திரும்பிச் செல்வதில் 3 மணி நேரத்திற்கும் மேல் அவர்கள் செலவிடுகின்றனர். இவ்வாறு இரவு 10 மணிக்கு படுக்கைக்கு சென்று மீண்டும் அதிகாலையில் எழுந்து அலுவலகங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் அவர்கள் செல்கின்றனர். இத்தகைய கடினமான உழைப்பு மிருகங்களின் வாழ்வு என்று சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. நாயம் தேகோ தேகோ பாஜம் நிர்லோகே கஷ்டான் காமான் அர்ஹதே விட்புஜாம் ஏ. அதாவது இந்த ஜட உலகில் ஜட உடல்களை ஏற்றுக்கொண்டுள்ள அனைத்து ஜீவராசிகளுள் மனித உடலை பெற்றுள்ள ஒருவன் மிருகங்களைப் போல வெறும் புலன் இன்பத்திற்காக இரவும் பகலும் கடுமையாக உழைக்கக்கூடாது என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தையும் பகவத்கீதையையும் கேட்பதற்கு கொஞ்ச நேரத்தையாவது ஒருவன் ஒதுக்க வேண்டும். இதுவே வேத பண்பாடாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 3 4 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.